பரலோக மன்னா, October 18ஆம் தேதி. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன். வசனத்திற்குரிய விளக்கம்: தேவனை அறிந்து தங்களை அவருக்கென்று பிரதிஷ்டை செய்தவர்கள் நேரத்தையும் சமயத்தையும் வீண் கழித்தல் கூடாது. எவ்வளவாய் அவர்கள் சத்தியத்தை அறிந்து முன்னேறினவர்களாயிருந்தாலும் நேரத்தை ஆதாயப்படுத்தாதவர்கள் தங்கள் காரியங்களில் குறைவுபட்டவர்கள் ஆவார்கள். அவர் தந்தருளின நல் ஈவுகளை நாம் அங்கீகரித்து அவருக்கு நாம் செய்யும் சேவையில் ஜாக்கிரதையுடன் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தைரியமாக அவர் திட்டங்களை குறித்து அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வரத்தின்படி பிரஸ்தாபிக்க வேண்டும். தாலந்தின் உவமையில் நம் கர்த்தர் இந்த உலகில் அவரை பின்பற்றினவர்கள் செய்யும் ஊழியம் எவ்வாறு அளக்கப்படுகிறது என்பதை காட்டியதால் கொடுக்கப்பட்ட வரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஆமேன்.